விஜய் அரசியலுக்கு வருவது சரியான நேரமா? விஜய் இவ்வளவு சீக்கிரம் அரசியலுக்கு வருவது நல்லது அல்ல. ஏனெனில் மக்களின் மனதை புரிந்து கொள்ள அவர் எந்த தகுதியையும் இதுவரை காட்டவில்லை. அரசியலில் வெற்றி பெறுவது மிக கடினம். சினிமாவில் இருக்கும்போது அவர் எவருக்கும் சலுகைகள் செய்து வைத்ததில்லை. ஆனால் இன்று அரசியலுக்காக நான் இதை கொடுப்பேன், மாநாடு வைப்பேன் என்று சந்தையைப் போல செயல்படுகிறார். ஆனால் எதையும் எதிர்பார்க்காமல் உதவிய நடிகர்கள் நிறைய பேர் உள்ளனர். ரஜினிகாந்த், லாரன்ஸ், மயில்சாமி, விவேக், அஜித் குமார் போன்றோர். குறைந்த சம்பளம் வாங்கியும் பிறருக்கு உதவி செய்தவர் விஜய் டிவி பாலா, மயில்சாமி போன்றோர். ஆனால் விஜய் சினிமாவில் முப்பது ஆண்டுகள் ஆனாலும் ஒருபோதும் ஏழை எளிய மக்களுக்கு உதவியதாக தெரியவில்லை. சுனாமி, வெள்ளம், வெயில் எதிலும் அவர் மக்களுக்காக உதவியதாக இல்லை. இதிலிருந்து ஒரு முடிவுதான், விஜய் அரசியலுக்குள் நுழைவது சம்பாதிக்கத்தான், காப்பாற்றல்ல. இவர் வந்தால் நாளை அவரது மகனும் சினிமா துறையில் நுழைவார், அடுத்த விஜய் என சந்தையை பிடிப்பார். நாம் அவர்களின் குடும்பத்தையே உயர்த்தி நம்முடைய குடும்பத்தை புறக்கணிக்க நேரிடும். எனவே அவருக்கு குறைந்தது ஐந்து ஆண்டுகள் நேரம் கொடுக்க வேண்டும். அந்த காலத்தில் அவர் தனது சொந்த சம்பாதிப்பை மக்களுக்காக செலவழிக்க வேண்டும். அவர் எவ்வளவு நற்பணிகளை செய்கிறார் என்று நாம் பார்ப்போம். விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளையே தமிழக மக்களுக்காக அர்ப்பணித்தார். அதுபோலவே அவர் செயல்பட வேண்டும். இரு ஆயிரத்து முப்பத்தி ஒன்றில் அவர் உண்மையாக மக்களுக்காக உழைத்தால் அப்போது அவருக்கு வாய்ப்பு தரலாம். சினிமா அவருக்கு பழையது, ஆனால் அரசியல் புதியது. அனுபவம், பொறுமை, திறமை இதை கற்றுக்கொள்ள குறைந்தது ஐந்து ஆண்டு தேவை. அதுவரை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நாங்கள்தான் ஆட்சியை பிடிப்போம் என்று கனவு காண வேண்டாம். இங்கு முழுநேர அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், மக்கள் பணத்தை திருடுபவர்களும் இருக்கிறார்கள், மக்களுக்காக உழைப்பவர்களும் இருக்கிறார்கள். இதையெல்லாம் கற்றுக்கொண்டு பிறகுதான் அரசியலில் நிலைத்து நிற்க முடியும்.